அங்க சென்னையில இருக்கிற மாதிரியே இங்கேயும் இருக்கணும்னு ஆசைப்படக்கூடாது, சரியா? அம்மா, நான் என்னம்மா பண்ண போறேன்? அங்க சென்னையிலேயும் ஒரு ரூம்குள்ள தான் இருப்பேன், இங்கேயும் ஒரு ரூம்குள்ள தான் இருக்க போறேன். நானா வேலைக்கா போக போறேன்? அடி, ரூம்குள்ள இருக்கிறது இல்லடி, அங்க இருக்கிற மாதிரி இங்கேயும் நீ மேல ரூம் உள்ளாரே உட்கார்ந்து இருக்கிறது இல்ல. கூட மாட கூட மாட கூட இல்ல, நீ தான் எல்லா வேலையும் செய்யணும், சரியா? இந்த வீட்டுக்கு அந்த பையன் தான் மூத்த பையன். அப்ப அவனை கட்டிக்கிட்டு நீ வந்திருக்கிற, நீ தான் இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் பார்த்துக்கணும். அம்மா பார்த்துக்கலாமா? என்ன சமையல் செய்வாங்க அத்தை, அவங்க கூட உனக்கு எப்படி காய்கறி அரிஞ்சு கொடுக்கணும் அதே மாதிரி காய்கறி அரிஞ்சு கொடுக்க போறேன். துணி துவைச்சாங்கன்னா துணி எடுத்துட்டு போய் காய வச்சுட்டு வருவேன். உனக்கு செய்வல பாதி பாதி வேலை, அந்த மாதிரி செய்ய போறேன். சரியா போச்சு, பாதி பாதி வேலையா? இங்க பாருடி, அங்க நான் எல்லா வேலையும் செஞ்சேன்னா அது வேற. இங்க நீ காய்கறி அரிஞ்சு மட்டும் கொடுக்க கூடாது, அவங்க தான் காய்கறி அரிஞ்சு கொடுப்பாங்க, நீ தான் சமையல் செய்யணும். ஒரு சில நேரம் அவங்களால முடியாது, நீ தான் எல்லாத்தையுமே செய்யணும். துணி உன் வீட்டுக்கார துணி நீ தான் துவைக்கணும், மற்றவங்க துணிலாம் அவங்கவுங்க துவைச்சுப்பாங்க. பாத்திரன்றது எல்லா பாத்திரத்தையும் நீ தான் விளக்கணும். ஐ, நீ ஒரு ஆள் போதுமே, நீ அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு வந்துருவ போல எல்லா வேலையும் செய்யிட்டு. அவங்களாம் எதுவும் செய்ய சொல்ல மாட்டாங்க, நீ சும்மா இரு. நீ நான் இப்பதானக்கா இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன், உடனேவே எல்லா வேலையும் செய்ய சொல்லுவாங்க. இன்னும் 2-3 வருஷம் போனதுக்கு அப்புறம் தான் நானே எல்லா வேலையும் செய்வேன். அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்வேன். நீ அதுக்குள்ள எல்லா வேலையும் என்ன செய்ய சொல்ற? இங்க பாருடி, கல்யாணம் ஆயிட்டாலே இந்த வீட்டுக்கு நீ வந்துட்ட, சரியா? கொஞ்ச நாள், அப்புறம் ஒரு வருஷம் 2 மாசம் அப்படிலாம் கிடையாது. நீ இப்பல இருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதான். அம்மா இதெல்லாம் ஓவர். நீ மட்டும் என்ன கல்யாணம் ஆகணும்னு எல்லா வேலையுமா செஞ்ச நீ? ஆ? நீ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டுல வேலைக்காரி இருந்தாங்க தானே, அவங்க தானே எல்லா வேலையும் செய்யறாங்க. நீ என்ன பண்ணுவ? என் வாசல்ல தெளிச்சு கோலம் போடுவேன், அதை விட்டா துணி துவைப்ப, ஒரு சில வேலை மட்டும் தான் செய்வ நீ. அடி, உன்கிட்ட மறுபடி மறுபடி என்னத்தான் சொல்ல வரேன் நானு? சென்னை வேற, இங்க கிராமம் வேற. அங்க வீட்டுக்கு ஆள் வச்சுப்போம், அங்க செய்யறது கூட ஈஸியா சமையல் செஞ்சல, எல்லா வசதியும் உள்ளாரே இருக்கும். இங்க எல்லா வசதியும் இருக்காது. புரியுதா புரியலையா உனக்கு? இங்க வேலைக்காரிலாம் வைக்க மாட்டாங்க, இங்க வீட்டுல இருக்கவங்க தான் வேலை செய்வாங்க. அம்மா, இதுக்கு முன்ன யார் வேலை செஞ்சிருப்பா? அத்தை தானே வேலை செஞ்சிருப்பாங்க. அவங்க அப்புறம் மறுபடியும் நான் சமையல் செய்யாமல் இருக்க போறாங்க, அவங்களும் வேலை செய்வாங்க. அப்புறம் என் வீட்டுக்காரோட தங்கச்சி இருக்கா, அவ கொஞ்சம் வேலை செய்வா, நான் கொஞ்சம் 3 பேர் சேர்ந்து செய்ய போறோம்.
அம்மா ஸ்வேதா, என்ன நீங்க ரெண்டு பேரும், நீங்க ரெண்டு பேர் பேசுறது எனக்கு சிரிப்பு தான் வருது. அம்மா நீ எதுவும் சொல்லாத, அவ பார்த்துப்பா விடு.
அப்படி சொல்லுங்க பாரு, அம்மா எப்படி பேசுது பாரு. எல்லா வேலையும் என்னைய செய்ய சொல்லுது. அவங்க என்ன இப்போதைக்கு செய்ய சொல்ல மாட்டாங்க, பொறுமையா தானே செய்ய சொல்லுவாங்க. இது பாரா, இது இப்பயே செய்ய சொல்லுது என்ன? ஏய் நீ வேற ஏண்டா, அவகிட்ட இப்ப எல்லாத்தையும் சொன்னாதான் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துப்பா. அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவளுக்கு சிட்டில எப்படி நாங்க வாழ்றோமோ அது மாதிரிதான் அவளுக்கு வாழ தெரியும். இங்க கிராமத்துல எப்படி வாழணும் அவளுக்கு தெரியாது.
அதெல்லாம் போக போக தெரிஞ்சுப்பாமா, விடுமா நீ.
பாருமா, அண்ணனே சொல்லுது என்ன நானே கத்துப்பன்ட்டு, நீ தான் ரொம்ப பேசுற. சரிடி சரி, நான் எதுவுமே சொல்லல. நீ அப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணி ஒன்று ஒன்றா கேட்பேன், அப்போ நான் பார்த்துக்கிறேன் சரியா? சரி, நாங்கள் கிளம்புறோம். இப்போ கிளம்புனாதான் நாங்கள் ராத்திரி வீட்டுக்கு போய் சேர முடியும். அம்மா 3 பேருமா கிளம்புறீங்க, யாராவது ஒரு ஆள் என் கூட இருங்களேன். இங்க பத்தியா, உனக்கு இதுவும் தெரியல. இந்த மாதிரிலாம் யாரும் கூட இருக்கக்கூடாதுடி சரியா? நீ தான் இங்கே இருக்கணும், நாங்கெல்லாம் கிளம்பணும். நாங்கள் கிளம்புறோம், போயிட்டு வரோம்.
ஸ்வேதா போயிட்டு வரோம்.
ம் சரி, போயிட்டு வாங்க. என்னத்த வீடு பூட்டி இருக்கு, சாவி உன்கிட்டயா இருக்கு? இல்லம்மா லாவண்யா, என்கிட்ட இல்ல சாவி, மாமா கிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இரு, நடந்து வந்துகிட்டு இருக்காரு, வரட்டும். அத்தை என்னத்த 2 கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருந்தாங்க, ஒண்ணுதான் நடந்தது, இன்னொன்னு நடக்கல. அதுவாமா, அந்த இந்த நெட்டவள்ளிக்கு பார்த்தோம்ல அந்த பாப்பில, அவன் ஏதோ ஒரு பொண்ணு விரும்புறானா, அதனால கல்யாணம் வேணான்னு இப்ப சொல்றான். என்னத்த சொல்றீங்க? வேற ஒரு பொண்ணு விரும்புறவன் எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும்? பாவம் நெட்டவள்ளி அக்கா பாவமா இல்லையா? இந்த மாதிரி ஆளுங்களாம் இந்த உலகத்துல இருக்க செய்யறாங்க பாருங்களேன். கடைசி நேரத்துல வந்து சொல்லுவாங்க. கூடுமா, என்ன பண்றது, என்ன நடக்கணும் இருக்குதோ அதான் நடக்கும்.
சுமதியே.
என்னங்க வாங்க, சீக்கிரமா கதவு திறங்க, உள்ள போகணும்.
ஆ இரு வாரதோ திறக்கிறேன். ஆ ஏண்டி இது என்னடி இது? பூட்டு வேற பூட்டு தொங்குது.
அட ஆமாங்க, வேற பூட்டு இது. இது நம்ம பூட்டு இல்லையே இது.
அதானே, நம்ம பூட்டு வெள்ளை கலர் பூட்டு தானே. இந்த பூட்டு, இந்த பூட்டே நம்ம கிட்ட கிடையாது. இந்த மாதிரி பூட்டு.
நானும் அத்தையும் முன்னாடி கிளம்பி வந்துட்டோம். கடைசியா நீங்க, கயல், அகஸ்டின் தான் வந்தாங்க. யார் கடைசியா வீட்டை பூட்டு வந்தது?
நான் தான் பூட்டினேன். கடைசியா வீட்டை பூட்டினது நான் தானே. என்கிட்ட சாவி இருக்குதே. இந்த பூட்டுக்கான சாவி என்கிட்ட இல்ல. இது யார்? நம்ம பூட்டு எங்க போச்சு? என்ன நடக்குதுங்க?
என்னங்க இப்படி சொல்றீங்க? பூட்டு வேற பூட்டு, நம்ம பூட்டு காணா. அப்ப யாராவது திருட வந்திருப்பானா?
சரி, பேசிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. இந்த பூட்டை உடைச்சிட்டு உள்ள ஏதாவது நடந்திருக்கான்னு பாப்போம் வா.
அதுவும் சரிதாங்க. வாங்க முதல்ல உள்ள போயிட்டு ஏதாவது ஆயிருக்கா என்னன்னு பாப்போம்.
பூட்டை உடைக்கிறது இருக்கட்டும், ஒரு நிமிஷம் நில்லுங்க.
அட ஓனர் ஐயா, வாங்க ஐயா, வாங்க வாங்க.
ஓனரே வாங்க, ஓனரே வாங்க வாங்க.
ஓனரே, நம்ம வீட்டை பூட்டிட்டு ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு வரோம் நாங்கள். வந்து வந்து பார்த்தா நம்ம வேற பூட்டு இருக்குது. எந்த திட்டு நாய் பண்ண வேலைன்னு தெரியல இது. அதான் பூட்டை உடச்சிட்டு உள்ளே போக போகிறோம். நிறுத்து, நீ ரொம்ப ஒழுங்குதான். அடுத்து ஒன்று குறை சொல்ல வந்துட்ட. அந்த பூட்டை பூட்டினதே நான் தான். ஐயோ ஓனரே, மன்னிச்சிடுங்க ஓனரே. யாரோ திருடன் ஏதோ வந்து பண்ணிட்டானு நினச்சிட்டேன் நான். தெரியாமல் வார்த்தை விட்டேன், எதுவும் நினச்சிக்காதீங்க. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். வீட்டு வாடகை எப்போ தரீங்க? ஆ, 2 மாதம் வாடகை பணம் இன்னும் தரல. இதோ அடுத்து 3வது மாசமும் முடிய போகுது. எப்போதான் தர போறீங்க நீங்கள்? அதானே தந்துடுறேன் ஓனரே. இந்த இந்த மாதம் நான் ஒரு எப்படியாவது ஏற்பாடு பண்ணி 2 மாதம் வாடகை பணம் கொடுத்துறேன். அடுத்த மாதம் ஒரு 5 தேதிக்குள்ளே இந்த மாதத்துக்கும் தந்துடுறேன் ஓனரே. யாருப்பா நீயா? நீயா தந்துடுற? இதே காரணத்தான் சொல்லின்னு உக்காந்து இருக்க நீ. ஆ, உன் கதையெல்லாம் தண்ணியில் தான் எழுதணும். சரி, உங்கள் வீட்டு மருமகிட்ட சொல்லிட்டு போனேன், சொன்னாங்களான்னு தெரியல. மறுபடியும் இப்போ சொல்கிறேன் நான். நீங்கள் 3 மாதத்துக்கான வாடகை பணத்தை கொடுத்துட்டு வீட்டை காலி பண்ணுங்க, சரியா? இன்னும் உங்களுக்கு ஒரு வாரம் டைமு. 1ஆம் தேதி வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு வர போகிறாங்க. வீட்டை நான் விற்க போகிறேன் நான்.
ஐயோ, என்ன சொல்றீங்க? வீட்டை விற்க போறீங்களா? எங்கள்கிட்ட சொல்லவே இல்லை. 1ஆம் தேதியே வர போறாங்களா?
என்னது, உன்கிட்ட சொல்லலையா? நான் தான் இப்போ தானே சொன்னேன், தமிழில் தானே சொன்னேன். சொல்லிட்டு தான் போனேன் நான் உங்கள் வீட்டு மருமக கிட்ட, அடுத்த மாதம் வீட்டை விற்க போகிறேன்ட்டு. இந்த ஒரு மாதம் ஆயிடுச்சு, அதனால விற்க போகிறேன். இன்னும் சொல்லவே இல்லைன்றீங்க. சொல்லியிருந்தா மட்டும் என்ன பண்ண போறீங்க நீங்கள்? வாடகை பணத்தை எடுத்து வச்சுட்டு மறு வேலை பாருங்க. அப்புறம் வீடு ஏதாவது பார்க்கறதுனா சீக்கிரமாக பார்த்துடுங்க. என்ன இடத்தெல்லாம் காலி பண்ணுங்க. நாங்கள் இன்னும் ஒரு 2 நாளில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். ஐயா ஓனரு, என்ன ஐயா நீங்கள் இப்படி போய் திடீர்னு வீட்டை காலி பண்ணுனா இந்த ஊரில் வேற எங்கேயுமே வீடு இப்போதைக்கு வாடகையும் எதுவும் இல்லையே. நாங்கள் இங்கேயே இருந்துடுறோமே நாங்கள். நீங்கள் ஏன் ஏன் விற்கிறீங்க? நாங்கள் மாதம் மாதம் இதுக்கப்புறம் ஒழுங்காக பணம் கொடுத்துட்றோம் நாங்கள். ஆமாம் ஆமாம், வேற வீட்டுக்கு போனால் என்ன மாதிரி இழிச்சவன் உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்களா? அதான் இங்கே இருக்கிறேன்றீங்க. இந்த கதையே வேணாம் எனக்கு. நான் விற்க போகிறேன்ற நான், நீங்கள் என்ன வேணாம்னு சொல்கிறது? ஆ, நான் விற்க போகிறேன் அவ்வளோதான். என்ன வாடகை பணம்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்ல. நான் விற்றுட்டு என் ஜோலியை பார்க்க போகிறேன் நான். ஐயா என்ன ஐயா, கொஞ்சம் பாருங்களேன். வாடகை பணம் நான் தந்துடுறேன் நான். இப்போ கையில் காசு இல்லை, நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி நான் தந்துடுறேன் நான். ஏப்பா ஏன் நாடகம் ஆடுறீங்க? இந்த வீட்டையே வாங்குற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்குதுன்னு உங்கள் மருமக தான் சொன்னேன். இப்போ வந்து பணமே இல்லைன்றீங்க. என்னப்பா பணத்தெல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க? ஆ, என் வீட்டு வாடகை பணத்தை காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறீங்க, அப்படித்தானே? ஆ ஐயா ஓனரே, அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியாம பேசிடுச்சு அது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஐயா, நாங்கள் சொல்லிட்டோம் நாங்கள். ஆமாம்ப்பா, ஆமாம் ஆமாம், அந்த பொண்ணுக்கு தெரியல. ஏன்னா அப்போ தான் வீட்டுக்கு வந்ததுல, உங்களோட சூழ்ச்சிலாம் அதுக்கு தெரியல. எப்படி போய் சொல்லணும் ஏமாற்றணும் அப்படின்னு தெரியாமல் அது பொண்ணு என்ன பண்ணும், உண்மையை சொல்லிடுச்சு என்கிட்ட. நீங்கள் மறைக்க பார்க்குறீங்க. இப்போ சொல்லிட்டீங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரியே சொல்லணும்னு கற்றுக் கொடுத்துட்டு இருப்பீங்களே. என்ன போங்க, அந்த பொண்ணையும் வீணாக்கிட்டீங்களா? அன்னைக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வந்தப்ப வீட்டை விற்கலாமா வேணாமான்னு அரை மாதம் தான் வந்தேன். பாவம் நீங்கள் வேறு கஷ்டப்படுறீங்க, எங்கே போய் என்ன பண்ண போகிறீங்க, சரி ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வாடகை பணம் கொடுத்தா கூட வாங்கின்னு இருக்கலாம் அப்படின்னு தான் பார்த்தேன். வீட்டையே வாங்குற அளவுக்கு உங்ககிட்ட காசு இருக்குதுன்னா அப்போ எதுக்கு நான் உங்களுக்கு விடணும் சொல்லு பார்க்கம். வேறு யாராவது விட்டால் கூட அதிக வாடகை பணம் வாங்கலாம். உங்ககிட்ட வேற ஏற்றவும் முடியல, இல்லை விற்கலாம், அதான் ஏதோ ஒன்று பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டேன் நான். இங்கே பணம் வச்சுருக்கீங்களா, வேற எங்கன்னா போய் வீட்டை வாங்கிக்கிங்க, சரியா? இல்லை பணம் இருந்தால் கொடுங்க, உங்களுக்கே விற்றுட்டு போகிறேன் நான். என்ன பேங்க்கில் வச்சுருக்கீங்களா, எடுத்துன்னு வாங்க, நாளைக்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுருவோம். சரி, எனக்கு நேரமாகுது. உங்ககிட்ட விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் வந்தேன். சும்மா வாய் வார்த்தையாக சொன்னால் நீங்கள் எதுவும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு தான் போய் பூட்டை போட்டினேன். அந்த பூட்டோட சாவியே கீழே தான் இருக்குது, எடுத்து திறந்து உள்ளே போங்க. நான் வரேன், ஒரு வாரம் கழித்து வரேன், வீட்டெல்லாம் காலி பண்ணி கொடுங்க. ஏம்மா எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு உதவி பண்ணலான்னு பரல, உபத்திரம் பண்ணாமலே இருக்கணுமா இல்லையா? வீட்டை வாங்குறேன்னு சொல்லி பாரு, அவர் என்ன முடிவு எடுத்திருக்காரு பாரு. இப்போ வாடகை பணம் கேட்குறாரு, வீட்டை விற்க போறான்றாரு, எங்க போறது? ஆ?
அட நீங்க வேறங்க, அவர் தான் கோவமா பேசிட்டு போறா, நீங்க வேற அதுக்கு மேல. அந்த புள்ள என்ன பண்ணும்? நாம சொன்னனால தானே சொல்லிச்சு, இல்லைன்னா அது ஏன் சொல்ல போதே? விடுங்க, பாத்துக்கலாம், அதெல்லாம் ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இங்க போய் கதவை திறங்க போங்க.
இங்க பாருமா, உனக்கு இப்ப சொல்றதுதான் முந்திரி கொட்டை தானம்மா, எந்த வேலையும் செய்யாத, புரியுதா? உனக்கு தோன்றது எல்லாத்தையும் இங்க பேசக்கூடாது. நாங்க என்ன சொல்றோமோ அதை மட்டும் கேளு. யாராவது தெரியாதவங்க யாராவது வந்தாங்கன்னா நீ எதுவும் பேசல, யாரும் வீட்டில் இல்லைன்னு சொல்லு, இல்லையா அவங்களுக்கு ஃபோன் அடி, சரியா? நீ தான் உனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே எல்லாத்தையும் செய்யாத. உங்க வீட்டில் நீ எப்படி வேணா இருந்திருக்கலாம், இங்கெல்லாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் இருக்க முடியாது. இத்தனை வருஷமா நாங்கள் அந்த வீட்டில் இருக்கிறோம், வீட்டை வாங்க முடியுமா முடியாதான்னு எங்களுக்கு தெரியாது. உன்னை அதெல்லாம் சொல்ல சொன்னாங்களா?
ஐயோ, சொன்னா கேளுங்களேன், போங்க.
இங்கே யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம மாட்டுன்னு இருக்கலான்ற நினப்பு மட்டும் இருக்கக்கூடாது. அது ஒரு நல்ல மருமகளுக்கு அழகு இல்லை. சே, உன்கிட்ட பேசி பேசி எனக்கு தான் பிபி ஏறுது. போங்க, போயிட்டு உள்ளே போங்க, நான் போயிட்டு பணத்தை ஏற்பாடு ஏதாவது பண்ணுறேன்.
அத்தை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, பாருங்க நான் என்ன தப்பு செஞ்சுட்டேன். இந்த மாதிரி எங்க வீட்டில் கூட எங்க அப்பா அம்மா கேள்வி கேட்டதில்லை. அவர் எப்படி பேசிட்டு போறாரு? பெரியவர் ஆச்சு தானே சொல்ல அமைதியா இருக்கிறேன். எனக்கு எதுவும் பேச தெரியாதா என்ன? சரிம்மா சரிம்மா, அவர் பேசுனதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. தப்பு தான், அவர் பேசுனது தப்பு தான். என்னப்பா அவர் கோவம் வந்துட்டா அப்படிதாம்மா. சரி இல்லை நான் பார்த்துக்கிறேன் இதுக்கப்புறம். கொஞ்ச நேரம் பேசிட்டு தூங்கலாமா?
ஆ ஆ பேசலாம் பேசலாம்.
சரி, பேசுறதுக்கு முன்னாடி உங்களை நான் எப்படி கூப்பிடணும்னு சொல்லுங்களேன். நான் அந்த மாதிரியே கூப்பிடுறேன். ஏன்னா எனக்கு எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல.
எப்படி கூப்பிட்றதுன்னா அங்கே உங்கள் ஊர்லலாம் எப்படி கூப்பிடுவாங்களோ அந்த மாதிரியே கூப்பிடுங்க.
அங்க சிட்டியில கூப்பிடுற மாதிரி இங்கேயும் கூப்பிடலாமா? அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையா? அங்கெல்லாம் ஹஸ்பண்டை வாடா போடான்னு கூப்பிடுவாங்க, பேரிட்டு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் அங்கே கூப்பிட்டா எதுவும் சொல்ல மாட்டாங்க.
என்ன சொல்கிறீங்க? பேரிட்டு வாடா போடானா கூப்பிடுவாங்க? அப்படிலாம் அங்கே கூப்பிடக்கூடாது. அப்படிலாம் கூப்பிட்டா அது தப்பு.
சரி, அப்ப நான் எப்படி தான் கூப்பிடணும்?
எப்படி கூப்பிடனா இது என்ன இது கேள்வி? மாமான்னு கூப்பிடுவாங்க, என்னங்கன்னு கூப்பிடுவாங்க, அப்புறம் மச்சான்னு கூப்பிடுவாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க. இல்லை சாதாரணமாக வாங்க போங்கன்னு கூட கூப்பிடலாம்.
சரி, இந்த மாமா மச்சான்றதுல எனக்கு பிடிக்கல. I don't like. நான் வந்து வாங்க போங்க அப்படி கூப்பிட்டுருவா?
ஆ சரிங்க, அப்படியே கூப்பிட்டுருங்க.
சரி சரி, நான் அப்படியே கூப்பிட்டுறேன். நீங்க ஏன் தயங்கி தயங்கி பேசுறீங்க? நல்லா ஃப்ரீடமா பேசுங்க.
இல்லையே, நான் நல்லா தான் பேசுகிறேன். ஃப்ரீடம்னா எப்படி பேசணும்? அது ஏதாவது வேறு மாதிரி பேசணுமா?
ஃப்ரீடம்னா வேற மாதிரி பேசுறதுல, சுதந்திரமா பேசுறது. உங்க இது உங்களுக்கு புரியுற மாதிரினா ஜாலியா அப்படியே கலகலப்பா பேசுறது, அந்த மாதிரி பேச சொல்றேன்.
ஓ, அப்படி பேச சொல்கிறீங்களா? ஜாலியாக பேசணுமா? ஆ பேசுகிறேன் பேசுகிறேன். இல்லை நீங்கள் கேட்குறீங்களேன்ட்டு பதில் சொல்கிறேன் நான்.
நான் கேட்கறது கொஷின் கிடையாது, நீங்க சொல்றது ஆன்சர் கிடையாது. நான் சும்மா எப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன் நான். இது ஒரு ஒரு டீச்சிங் லேர்னிங் மாதிரி. சரி சரி, எனக்கு வேற அப்பப்போ இங்கிலீஷ் வந்துட்டே இருக்கு. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதா? சரி, நான் முடிஞ்ச அளவுக்கு தமிழ் பேசுறேன், இங்கிலீஷ் கலக்காம.
ஆமாம், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. நான் வந்து தமிழ் மட்டும்தான் எனக்கு தெரியும்.
ஒன்றும் தப்பு இல்லை, இங்கிலீஷும் ஈஸி தான். நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நான் தமிழ்லே பேசுகிறேன். சரி, அப்புறம் என்ன உங்ககிட்ட கேட்கறது? காலையில் நான் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்? எத்தனை மணிக்கு எழுந்துக்கணும்? அப்புறம் நான் இங்கே என்னென்னலாம் பண்ணணும்? என்னோட ப்ராசஸ்லாம் என்ன? டெய்லி ரொட்டீன் என்ன? சரி, நான் ஒருத்தி இங்கிலீஷில் பேசக்கூடாதுன்னு மறுபடியும் இங்கிலீஷ்லேயே பேசுகிறேன். நான் என்னென்ன செய்யணும்? காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்? என்ன அதுக்கப்புறம் என்னென்ன வேலைலாம் செய்யணும்? அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க.
ஏங்க, இன்னைக்கு தானே வந்திருக்கீங்க எங்கள் வீட்டுக்கு. அதெல்லாம் நீங்கள் எப்போ எழுந்திருக்கீங்களோ எழுந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ செய்யுங்க முதல்ல, சரியா? இதெல்லாம் செய்யணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்திருப்பீங்களே, உங்கள் அம்மா கூட அவங்களுக்குள்ள என்னென்ன வேலை செய்கிறீங்களோ அந்த மாதிரி செய்யுங்க. எங்கள் அம்மா ஏதாவது சொல்லுவாங்க, சொல்கிறத செய்யுங்க போதும். நீங்கள் இதெல்லாம் செய்யணும் அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் இல்லைல்ல, எங்க அம்மா தான் ஒரு லூசு. என்கிட்ட இது மாதிரிலாம் நடந்துக்கணும், அந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிச்சு. நான் அப்பயும் சொன்னேன், என்னை எதுவும் செய்ய சொல்ல மாட்டாங்க, எனக்கு தோன்றதை செய்ய சொல்லுவாங்கன்னு. கேட்கல அவங்க.
அவங்க சொன்னது சரிதான், அது உங்களுக்கு போக போக புரியும்.
என்ன இப்ப வேற மாதிரி பேசுறீங்க? இப்பதான் நீங்க பேசுறதை கேட்டு நான் சந்தோஷப்பட்டேன், அதுக்குள்ள போ போ புரிகின்றீங்க.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்களுக்கு போக போக எல்லாத்தையும் நீங்கள் கற்றுப்பீங்கன்றேன். உங்களுக்கு புதுசாக இருக்குல்ல, தெரிலன்றீங்களா, அதெல்லாம் போக போக தெரிஞ்சிரும்ன்றேன்.
சரி சரி, அதானே, வேற ஒன்றும் இல்லைல்ல? சரி, நான் பாத்துக்கிறேன்.